Hi, welcome back to our channel Home Tuition Tamil. Today's topic second standard Tamil பாடம் 6 அன்றும் இன்றும். Listen now. தாத்தாவும் காவ்யாவும் குளக்கரையில் நின்றிருந்தனர். தாத்தா குளத்தையே பார்த்து கொண்டிருந்தார். அவருடைய முகம் வாடி இருந்தது. தாத்தாவும் காவ்யாவும் எங்க இருக்காங்க? குளக்கரையில இருக்காங்க. அந்த குளக்கரையை பார்த்து தாத்தா பார்த்துட்டு இருக்காரு. அவர் முகம் எப்படி ஆயிடுச்சு? வாடிடுச்சு. ஏன் தாத்தா கவலையாக இருக்கிறீர்கள் என்று கேட்டாள் காவ்யா. காவ்யா என்ன கேட்குறா? ஏன் தாத்தா சோகமா இருக்கீங்க, கவலையா? இது எப்படி இருந்த குளம் தெரியுமா காவ்யா? தாத்தா சொல்ல தொடங்கினார். இதோ இந்த குளம் எப்படி இருந்துச்சு அப்படின்றத ஸ்டார்ட் பண்றாரு தாத்தா கதையை. இதோ இந்த தார் சாலை அப்போது இல்லை, மண் சாலை தான். அப்போ என்ன சாலை இல்லை? தார் ரோடு போடுறாங்களே இப்போ, அந்த மாதிரி தார் ரோடு இல்லை. அப்போ வந்து மண் சாலை தான் இருந்துச்சு. குளம் முழுவதும் நீர் நிரம்பி இருக்கும். பார்க்க குளம் எப்படி இருந்துச்சு? தண்ணி ஃபுல்லாக இருந்துச்சு. அப்புறம் பாருங்க, மாடு குதிரை போன்றவை தண்ணீர் குடிக்க வந்து போகும். அங்கே அனிமல்ஸ்லாம் இருக்குமா, விலங்குகள், மாடு குதிரையெல்லாம் என்ன பண்ணும்? தண்ணி குடிக்க வருமா. காகம் குளத்தில் குளிக்கும். காக்கா என்ன பண்ணும்? குளத்துல குளிக்கும். மீன் துள்ளி குதிக்கும். மீன் என்ன பண்ணும்? தண்ணியில குளத்துல துள்ளி குதிச்சுது. வாத்து கூட்டம் கூட்டமாய் நீந்துவதை பார்க்க அழகாக இருக்கும். வாத்து எப்படி போகும்? கும்பலா கூட்டமா போகும். பார்த்துருக்கீங்களா எல்லாரும் வாத்தை? மீன் பிடிக்க கொக்கு நிற்கும். மீன் என்ன பண்ணும்? கொக்கு ஒத்த காலில் நின்றுட்டு இருக்கும் மீனை பிடிக்கலான்னு. குளத்தின் அருகே பெரிய ஆலமரம் இருக்கும். ஆலமரம் இருந்துச்சு. அதன் பழங்களை கொத்தி தின்ன கிளி பறந்து வரும். அங்கு குருவி கீச்சிடும். இவற்றையெல்லாம் பார்க்க எவ்வளவு அழகாக இருக்கும் தெரியுமா? இதெல்லாம் எங்க இருக்கு? தாத்தா காவ்யா கிட்ட சொல்லிட்டு இருக்காரு. இந்த குளத்துல வந்து விலங்குகள் வரும், அதுல வந்து காக்கா வந்து குளத்துல குளிக்கும், மீன் துள்ளி குதிக்கும், வாத்து கூட்ட கூட்டமாய் வரும், மீன் பிடிக்க கொக்கு நிற்கும். அப்புறம் ஆலமரம், பெரிய ஆலமரம் இருந்துச்சாம். இப்போதான் அந்த ஆலமரம்லாம் எடுத்துட்டு என்ன பண்ணிட்டாங்க? தார் சாலையை, மண் சாலையாக இருந்ததை தார் சாலையாக மாற்றிட்டாங்கல்ல. அதுக்கப்புறம் பழங்கள் கொத்தி தின்ன கிளி வரும். அப்புறம் குருவி கீச்சிடுது. நெக்ஸ்ட் பாருங்க, பேஜ் நம்பர் 25. ஓ, அப்படி இருந்த குளமா இது என்று வியப்புடன் கேட்டாள் காவியா. காவியா என்ன கேட்குறா? இந்த மாதிரி இருந்த குளமா இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு தாத்தா கிட்ட கேட்குறா. ஆமாம், ஆனால் இப்போதோ குளத்தில் எவ்வளவு குப்பைகள் பார், நீரும் வற்றிவிட்டது. என்ன ஆகும்? குளத்துல தண்ணி இல்லைன்னா குப்பையெல்லாம் அதுலேயே போய் கொட்டுறது, அந்த மாதிரி ஆயிடுச்சு.
வருத்தத்துடன் சொன்னார் தாத்தா. நீங்கள் முன்பு பார்த்த அந்த குளத்தை பார்க்க எனக்கும் ஆசையாக இருக்கிறது. இதை சரி செய்ய முடியாதா தாத்தா என்று கேட்டாள் காவியா. நீங்கள் பார்த்த மாதிரி குளத்தை எனக்கும் ஆசையாக இருக்குது, அழகாக இருக்கணும்னு, அதை சரி செய்ய முடியாதான்னு கேட்குறா. அதை பற்றி தான் ஊர் தலைவரிடம் பேசியிருக்கிறேன், விரைவில் சரி செய்வதாக சொல்லியிருக்கிறார் என்றார் தாத்தா. தாத்தா வந்து என்ன யார்கிட்ட போய் பேசுகிறாரு? ஊர் தலைவர்கிட்ட போய் இந்த குளத்தை சரி செய்யறதுக்காக போய் பேசிட்டு வராரு. பழைய குளம் காவ்யாவின் மனதில் கற்பனையாக விரிந்தது. மகிழ்ச்சியில் துள்ளி குதித்தபடி நடக்க தொடங்கினாள் காவ்யா. காவ்யா என்ன பண்றா? முன்னாடி எப்படி இருந்திருக்கும் குளம் அப்படின்னு யோசிக்கிறா. பாருங்க, விலங்குகள், ஆலமரம், வாத்து கூட்ட கூட்டமாய் வந்துச்சு, மீன் நீந்துது இருக்கா பாருங்க, கொக்கு மீன் பிடிக்க நின்றுட்டுருக்கு. இந்த மாதிரி அழகாக காட்சியளித்த குளம் தான் என்னவா ஆயிடுச்சு? இப்போ குப்பை குளமாக ஆயிடுச்சு. இப்போ யார்கிட்ட போய் பேசியிருக்காங்க இதை பற்றி? ஊர் தலைவரோட பேசியிருக்காங்க. நெக்ஸ்ட் பாருங்க, பயிற்சி. படித்து பழகுவோம். என் கூட படிக்கலாமா? வாங்க. கூட்டம் கூட்டமாய் வாத்து கூட்டம், குருவிகள் கீச்சிடும், வற்றி விட்டது, வாடி இருந்தது, ஊர் தலைவர், கற்பனையாக விரிந்தது. படிப்போம், சொல்ல கேட்டு எழுதுவோம். குளக்கரை, தண்ணீர், தார்ச்சாலை, மண் சாலை, குருவிகள், ஊர் தலைவர், கற்பனை, குப்பைகள். பொருத்தமான குறிவிடன் சரி தவறு. சரியா தவறான்னு போடலாமா? வாங்க. தாத்தாவும் காவியாவும் பேருந்து நிலையத்தில் நின்றிருந்தனர். தாத்தாவும் காவியாவும் எங்கே நின்றுட்டு இருந்தாங்க? குளக்கரையில் நின்றுட்டு இருந்தாங்க. அப்போ இங்கே என்னது? தவறு. குளத்தை கண்ட தாத்தாவின் முகம் மலர்ந்தது. மலர்ந்தத முகம் நல்லா இல்லைன்னு முகம் வாடி இருந்தது. அப்போ தவறு. மண் சாலை இப்போது தார் சாலையாக மாறியுள்ளது. அப்போ அது சரி. குளத்தில் தற்போது நீர் நிரம்பியுள்ளது. தவறு. குளத்தை சரி செய்ய உதவுவதாக சொன்னார் ஊர் தலைவர். சரி. சில்ட்ரன் பார்த்தீங்களா? சில்ட்ரன் சரியா தவறா ஆன்சர் பார்த்துக்கோங்க. வாய்மொழியாக விடை தருவேன். குளம் எப்படி இருந்ததாக காவியாவிடம் தாத்தார் கூறினார். குளம் எப்படி இருந்துச்சு இதுக்கு முன்னாடி நாங்கள் பார்த்தோம் இல்லையா? எப்படி இருந்துச்சு? மாடு குதிரையெல்லாம் தண்ணி குடிக்க வந்து போகும், காக்கா குளத்துல குளிக்கும், மீன் துள்ளி குதிக்கும், வாத்து கூட்ட கூட்டமாக நீந்த வரும், மீன் பிடிக்க கொக்கு நிற்கும், குளத்தின் அருகே ஆலமரம் இருந்துச்சு, கிளி வந்து பழங்களை கொத்தி தின்ன கிளி வரும், குருவி கீச்சிடும். இந்த மாதிரி தான் இருந்தது அந்த குளம் இல்லையா? அதுதான் தாத்தா வந்து காவியா கிட்ட சொல்கிறாரு.
விடை எழுதுவேன். குளம் தற்போது எவ்வாறு உள்ளது? ஃபர்ஸ்ட் ஒன் ஆன்சர் பாருங்க. தற்போது குளம் எப்படி இருக்கு? நோட் பண்ணிக்கோங்க நீங்க. தற்போது குளத்தில் நீர் வற்றி விட்டது. தா இர் போது தற்போது, கு ல இத் தி இல் குளத்தில், நீ இர் நீர், வற்றி விட்டது. வா இற்றி வற்றி விட்டது. வி இட்டது விட்டது. செகண்ட் ஒன், குப்பைகள் நிறைந்து காணப்படுகிறது. எப்படி இருந்துச்சு? குப்பைகள். கு இப் பை க இல் குப்பைகள், நிறைந்து, நீ ரை இந் து இக் நிறைந்து காணப்படுகிறது. கா ந இப் ப டு கி ர து குப்பைகள் நிறைந்து காணப்படுகிறது. நெக்ஸ்ட் ஒன், குளத்தை சரி செய்யும்படி தாத்தா யாரிடம் கூறினார்? ஊர் தலைவரிடம் கூறினார்ல, அதான் நம்ம கொஸ்டினோட சேர்ந்து எழுத போகிறோம். குளத்தை சரி செய்யும்படி தாத்தா ஊர் தலைவரிடம் கூறினார். கு ல இத் தை இத் குளத்தை, ச ரி சரி, சே இ யு இம் சரி செய்யும்படி, ப டி படி, தா இத் தா தாத்தா, ஊர் தலைவரிடம், உ இர் இத் த லை வ ரி ட இம் ஊர் தலைவரிடம் கூறினார். கூறினார் கூறினார். ஓகே, புரிஞ்சுதா சில்ட்ரன்? குளத்தை சரி செய்யும்படி தாத்தா ஊர் தலைவரிடம் கூறினார். Next one listen, page number 27. பொருத்துவேன். First one என்ன கொடுத்துருக்காங்க கொஷினில்? மீன். மீன் என்ன பண்ணும்? இதில் பாருங்க, இந்த வேர்ட்லேயே தெரியுது பாருங்க. மீன், மீ இன் மீன் துள்ளி குதிக்கும். குருவி குருவி கீச்சிடும். கோ இக்கு கொக்கு மீன் பிடிக்க நிற்கும். கிளி பழந்தின்ன பறந்து வரும். எல்லாமே என்ன பண்ணணும்? அந்த லைன்ஸ் போடுங்க. புரிஞ்சா சில்ட்ரன்? பெயர்களை இணைத்து புதிய பெயரை எழுதுவோம். இதில் நேம்ஸ் கொடுத்துருக்காங்க, பெயர்கள் கொடுத்துருக்காங்க. இதை வந்து நம்ம இணைச்சி இங்கே எழுத போகிறோம். என்ன கொடுத்துருக்காங்க அவங்களே? உமா தேவி கொடுத்துருக்காங்களா? இப்போ நீங்கள் எப்படி எழுதுவீங்க? பாலா பானு, வான்மதி, மணிமாறன். இந்த மாதிரி நீங்கள் என்ன பண்ணணும்? இந்த பேரை இணைத்து எழுதணும். ஓகேவா சில்ட்ரன்? நெக்ஸ்ட் வாங்க, பேஜ் நம்பர் 28. படம் பார்த்து எதிர்சொல் அறிவோம். படம் கொடுத்துருக்காங்களா? பிக்சர்ஸ். இதில் பாருங்க, உள்ளே வெளியே.
மேலே கீழே ஆப்போசிட் மாதிரி கொடுத்துருக்காங்க. உள்ளே வெளியே, மேலே கீழே. குட்டை உயரம். மரம் எப்படி இருக்கு? இது குட்டையா இருக்கு, இது உயர்ந்து இருக்கு. அப்போ குட்டை உயரம். ஏறு இறங்கு, படி ஏறுறாங்க இறங்குறாங்க. பெரிய சிறிய. சொல்லை பொருத்தமான படத்தோடு இணைப்பேன். இங்கே பாருங்க, இப்போ இங்கே சின்ன பூனை இருக்கு. இது எப்படி இருக்கு? வெளியில வந்திருக்கு, இது உள்ள இருக்கு. அப்போ நம்ம எப்படி எழுதுவோம்? முன்னால் பின்னால் அரேஞ்ச் பண்ணணும். மேட்ச் பண்ணுங்க. முன்னால் பின்னால். இதை பாருங்க, புதிய பழைய. இந்த பந்து எப்படி இருக்கு? இந்த பந்து புதுசா இருக்கு, இது பழசா இருக்கு. அப்போ இது என்ன பண்ணுவீங்க? புதிய, இது பழைய. இங்க பாருங்க, இந்த பையன் என்ன பண்றான்? இழுக்கிறான், இவன் தள்ளுறான். அப்போ இங்க என்ன சொல்லணும் நம்ம? இழு தள்ளு, இழு தள்ளு. நெக்ஸ்ட் ஒன் பாருங்க, சில பல. இங்க 3 பலூன் தான் இருக்கு, இங்க நிறைய பலூன் இருக்கு. அப்போ சில பலூன் தான் இருக்கா? அப்போ சில பல, சில பல. ஓகே சில்ட்ரன், நெக்ஸ்ட் நம்ம நெக்ஸ்ட் 7th lesson வீடியோவை அடுத்த வீடியோவில் போடுறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.